ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நானும் முருகனும் சஷ்டியில் உன் வீடு தேடி வந்துவிட்டோம். நீண்ட நேரமாக நிற்கிறோம். நல்ல செய்தி தருவதற்காக நிற்கிறோம். அழைப்பாயா தங்கமே, வரவேற்பாயா? அதிக நேரம் நிற்பதால் கால் வலிக்கிறது. ஆனால் அதிர்ஷ்டம் அதிக நேரம் இருக்காது. நாங்கள் தரும்போது வாய்ப்பை நழுவ விடாமல் பெற்றுக்கொள். உனக்கான தருணம் இது. செல்வமே, உன் மனம் எப்போதும் ஓய்வில்லாமல் எதையாவது யோசித்து கொண்டேதான் இருக்கிறது. எதற்காக இத்தனை சுமைகளை தலையில் ஏற்றிக்கொள்கிறாய்? எதற்காக இத்தனை சிந்தனைகளை உன் தலையில் ஏற்றிக்கொள்கிறாய்? புலம்புகிறாயே, வேண்டாம். எல்லோரும் ஏன் என்னை மட்டும் காயப்படுத்துகிறார்கள் என்று கேட்கிறாய். மற்றவர்கள் செய்த தவறு ஏன் என்னை சுற்றி இருப்பவர்களுக்கு தெரியவில்லை என்று கேட்கிறாய். மற்றவர்கள் செய்யும் துரோகம் ஏன் என்னை சுற்றி இருப்பவர்களுக்கு தெரியவில்லை என்று கேட்கிறாய். உன் மனதில்தான் எத்தனை கேள்விகள் எங்களிடம், எத்தனை கேள்விகளை கேட்கிறாய். அவர்கள் ஏன் என்னை குற்றவாளியாக பார்க்கிறார்கள் என்றும் கேட்கிறாய். அவர்களுக்கு உண்மை தெரியவில்லையா என்று புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். கவலைப்படாதே என்றுதான் ஒற்றை வார்த்தையில் நாங்கள் சொல்வோம். நடப்பதை நாங்களும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். உண்மைகள் எப்போதும் மெதுவாகத்தானே வெளிவரும், உடனடியாக வந்துவிடுமா? சில உண்மைகளை வார்த்தைகளில் கூறி புரிய வைத்து விடலாம். ஆனால் சில உண்மைகளையோ அனுபவம்தான் கற்றுத்தரும். உண்மைகளை நெடுங்காலம் மறைக்க முடியாது. நீ எப்போதும் மற்றவர்களுக்காகத்தான் யோசிக்கிறாய். நீ எப்போதும் மற்றவர்களுக்காகத்தான் வாழ்கிறாய். நீ எப்போதும் மற்றவர்களுக்கே உதவி செய்கிறாய். அவர்களுக்காக வருந்துகிறாய், அவர்களுக்காக வேதனைப்படுகிறாய், அவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிறாய். தப்பில்லை, தப்பே இல்லை. எவ்வளவு அழகாக உள்ளது உன்னுடைய குணம். உன்னுடைய குணம் யாருக்கும் வராது. ஆனால் மற்றவர்களுக்காக வாழாதே என்றுதான் சொல்கிறோம். உன் வாழ்க்கையை மட்டும் யோசி, உன் வாழ்க்கையை மட்டும் நேசி. உன் வாழ்க்கையை நீ மட்டும்தானே வாழ முடியும். செய்த வினைகளுக்கான கர்மாவை நாங்கள் பார்த்து கொள்கிறோம். நாங்களும் முருகனும் தக்க சமயத்தில் உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ பார்த்து கொள்கிறோம். நீ கடமையை மட்டும் தவறாமல் செய்து கொண்டு வா. இன்னொன்று சொல்லட்டுமா? ஒரு கல் அழகான செதுக்கலால் தான் அழகிய வடிவமாகுது. அதுபோல்தான் அழகிய வடிவம் கிடைக்க உளியின் வலியை தாங்கும் உன் கசம் நிறைவாகி அழகாகிவிடும். உனக்கு ஏற்படும் விஷயங்களை அவமானமாக கருதாதே. உன் மனதில்தான் கபடமே இல்லையே. கள்ளம் கபடம் இல்லாத பிள்ளை என் பிள்ளை.
யார் உன்னை ஏமாற்றுகிறார்களோ அவர்களை உன் வாழ்க்கையிலிருந்து அகற்றி வைத்துவிடு, அகற்றி வைத்துவிடு, ஒதுக்கி வைத்துவிடு. எதையும் பொறுத்து கொள்ளலாம், ஆனால் நம்பிக்கை துரோகத்தை மட்டும் பொறுத்து கொள்ள முடியுமா? முடியாதுதானே. அப்படி செய்து அவர்களுக்கு நாங்கள் பாடம் புகட்டி விடுவோம். நீ எதையும் வெளிக்காட்ட தேவையே இல்லை. உனக்கான மிகப்பெரிய சொத்து உன் நிம்மதிதான். அதை உன்னை மதிக்காதவர்களுக்காக செலவிடப் போகிறாய்? கடந்த காலத்தை மறந்துவிடு என்றுதான் சொல்கிறோம். எதிர்காலத்தை எங்கள் கையில் கொடுத்து விடு என்றுதான் சொல்கிறோம். நல்லதை நடக்கச் செய்து விடுவோம். நீ எந்த குழப்பத்தையும் இனி உன் மனதில் ஏற்படுத்தி கொள்ளவே வேண்டாம். நீ கஷ்டப்பட்ட காலம் முடிந்து விட்டது. நல்ல யோகத்தில் வாழப்போகிறாய். ஏன்னா உன் ராசி இப்போது அப்படிப்பட்ட நல்ல நேரத்தில் உள்ளது. எதற்கு உனக்கு இவ்வளவு கவலை? எப்போதும் கவலையாகவே இருக்கிறாய். வேண்டாம். உனக்கான கவலைக்கு தீர்வு சொல்ல நாங்கள் இப்போது வந்துவிட்டோம். அதனால் தான் சொல்கிறோம், எந்த குழப்பத்தையும் இனி உன் மனதில் ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம் என்று. நீ எந்த சூழலில் இருந்தாலும் உன்னை நாங்கள் வெளியே கொண்டு வந்து விடுவோம். உன் கஷ்டத்திற்கு நாங்களே பெரும் பொறுப்பு, பொறுப்பு மட்டுமல்ல பெரும் பொறுப்பாக எடுத்துக்கொள்கிறோம். உன்னை நாங்கள் திருப்திப்படுத்தி வருகிறோம். கூடிய விரைவில் அனைத்தும் சரியாகிவிடும். எங்களை நம்பி இருக்கும் உனக்கு எந்த கவலையும் இருக்கக்கூடாது. உன் கூடவே நாங்கள் இருக்கிறோம். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எந்த கடவுளை வேண்டுமானாலும் வணங்கிக்கோ. ஆனால் கடவுள் உன்னை சிரமத்தின் எல்லைக்கே கொண்டு சென்றாலும் நீ கடவுளை மட்டும்தான் நம்பணும். ஏன்னா இரண்டு விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோ, இரண்டு விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். ஒன்று, அவரே உன்னை காப்பாற்றுவார், அல்லது சிரமத்தை சமாளிக்க கற்றுக் கொடுப்பார். உனக்கு நான் கூறியது அனைத்தும் புரிந்திருக்கும் என நம்புகிறேன். நீ தைரியமாக இரு, எந்த கவலையும் வேண்டாம். உனக்கு நாங்கள் கொடுத்த கவலையை நாங்களே சரி செய்து விடுவோம். எதிர்மறை எண்ணங்களை கைவிட்டு விடு. புது மனிதனாக வாழ்வின் புது பாதையில் ஆரம்பித்து செல்லப் போகிறாய். இனி நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். கலங்கக்கூடாது. சந்தோஷப்பட என் வாழ்க்கையில் என்ன இருக்கிறது என்று எங்களிடம் கேட்காதே. சந்தோஷப்பட உன் வாழ்க்கையில் நிறைய இருக்கிறது. எண்ணங்கள் அழகானால் எல்லாமே அழகாக மாறும். உன் எண்ணத்தை அழகாக்கு என்றுதான் சொல்கிறோம். நிச்சயமாக உன் வாழ்க்கை அழகாக மாறும், வளமாக இருக்கும். இனி உனக்கு நல்ல நேரம்தான். அந்த நல்ல நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கோ என்றுதான் சொல்ல வந்துள்ளோம். இனி நடப்பவை அனைத்தும் நல்லதாக நடக்கும். வாழ்க்கையில் நீ கடக்கும் தூரம், சந்திக்கும் சூழ்நிலைகள் எல்லாம் இன்னும் நிறைய இருக்கும்போது ஏன் நீ இப்போது இருக்கும் சூழ்நிலையிலிருந்து வெளியே வர மறுக்கிறாய்? உன் வாழ்க்கையில் இன்னும் வியப்பூட்டும் அனுபவங்கள் இருக்கிறது, நிறைய இருக்கிறது. அதையெல்லாம் நீ அனுபவிக்க வேண்டாமா? நீ அனுபவிக்க நிறைய இருக்கிறது. அனுபவிக்கும் உரிமை உனக்கு கிடைக்கும்.
நீ எந்த நேரத்தில் எந்த நொடியில் எந்த வார்த்தை பேச வேண்டும் என்று முதற்கொண்டு உன்னுடைய வழியில்தான் உள்ளது. ஆக அனைத்தும் விதிப்படிதான் நடக்கும் என்று சொல்கிறோம். விதியை காரணம் காட்டுவதும் தவறான விஷயம்தான். கஷ்டப்பட்டாலும் விதிதான், மகிழ்வுடன் இருந்தாலும் விதிதான். தெய்வத்தின் கணக்கு நன்மையில்தான் முடியும். நாங்கள் சொல்வது தெய்வத்தின் கணக்கு நிச்சயமாக நன்மையில்தான் முடியும். வரங்களும் தர உள்ளோம். வரங்கள் உனக்கு தர வந்து விட்டோம். மன நிம்மதியும் நிறைவும் அடையவில்லை என்று நீ கூறிக்கொண்டிருக்கிறாய். இப்போது கவலைப்படாதே. உன் வாழ்க்கை பூங்காவனமாக மாறும் நாள் தொடங்கிவிட்டது, நெருங்கிவிட்டது. நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் ஆசை வைக்கக்கூடாது. நாங்களும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. கொஞ்சம் பணிந்து போக மட்டும் கற்றுக்கோ. உறவுகளை வெறுக்காதே. விருப்பமில்லை என்றால் அந்த உறவுகளை நகட்டி வைத்துவிடு, ஓரமாக ஒதுக்கி வைத்துவிடு. மனதளவில் வெறுக்க வேண்டாம். நிச்சயமாக ஒரு நாள் உனக்கான விடியலாக மாறும், மாறப்போகிறது என்று நம்பு. உன்னை தேடி பிரிந்த உறவுகள் உன்னை தேடி வரும். உன் கடமைகளை மட்டும் தவற விடாதே. சீரும் சிறப்புமாக செய். அதுவும் நல்லதாக செய். நடப்பவை அனைத்தும் நன்மையாகவே இருக்கும். மகிழ்ச்சியாக இரு. உன்னிடத்தில் நான் இதை சொல்லத்தான் நாங்கள் ஓடோடி வந்தோம். இந்த சாயியும் முருகனும் சொல்வது நிச்சயமாக சர்வ நிச்சயமாக நடக்கும். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.